வணக்கம், நான் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan. இன்று குமரி கண்டம் பற்றி பார்ப்போம். உலகம் தோன்றிய நாள் முதல் இருபத்தி மூன்று நாகரிகங்கள் உலகின் பல்வேறு பகுதிகளில் தோன்றின. அவற்றுள் இருபத்தி ஓரு நாகரிகங்கள் அழிந்து சீன நாகரிகமும் இந்திய நாகரிகமும் மட்டும்தான் எஞ்சியிருப்பதாக வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகிறார்கள். இப்படி எஞ்சியுள்ள இந்திய நாகரிகத்திற்கு தலைமை தாங்கும் சிறப்புடையது தமிழ் இனம். தமிழ் இனத்தைப் போல தொன்மை சிறப்புடைய இனம் வேறில்லை என்று துணிந்து கூறலாம். பூமியின் தென் பகுதியில் உள்ள கடற்பகுதி ஒரு காலத்தில் நிலப்பகுதியாக இருந்தது என்றும் அந்த நிலப்பரப்பில்தான் மனித இனம் தோன்றியது என்றும் கருதப்படுகிறது. அப்பகுதியே லெமூரியா, அதாவது குமரி கண்டம் என்று ஆராய்ச்சியாளர்கள் குறிப்பிடப்படுகிறது. குமரி முனைக்கு தெற்கே ஏழ்தெங்க நாடு, ஏழ்பனை நாடு முதலிய நாற்பத்தி ஒன்பது நாடுகள் இருந்தன என்றும் கடற்கோளால் அழிந்துவிட்டன என்றும் இலக்கிய குறிப்புகள் காணப்படுகின்றன. அப்பகுதியில் இருந்த மலை குமரிமலை என்றும் அதிலிருந்து பெருக்கெடுத்து ஓடிய ஆறு குமரி ஆறு என்றும் இலக்கியங்கள் மூலம் அறிய முடிகிறது. இந்து மகா சமுத்திரம் ஒரு காலத்தில் மக்கள் வாழ்ந்த நிலப்பகுதியாக இருந்தது என்பதை இழந்த லெமூரியா என்ற தனது நூலில் உறுதிப்படுத்துகிறார் ஸ்காட் எலியட் என்ற மேல்நாட்டு அறிஞர். சந்திரகுப்தர் காலத்தில் கிரேக்க நாட்டிலிருந்து இந்தியாவுக்கு வருகை தந்த மெகஸ்தனிஸ் எழுதி வைத்துள்ள குறிப்பும் இக்கடற்கோள்களை உறுதிப்படுத்துகிறது. லெமூரியா கண்டத்தில்தான் மனித இனம் தோன்றியது என்பது மட்டுமன்றி மனித நாகரிகம் செழித்தோங்கிய நாடாகவும் இப்பகுதி விளங்கியது என்று ஹெகல் என்ற பேராசிரியர் கூறியுள்ளார். கடல் கொண்ட குமரி கண்டத்தில் தோன்றி வளர்ந்த தொன்மையான மூத்த இனம் தமிழ் இனமே என்ற உண்மையை மேற்காணும் சான்றுகள் மூலம் தெளிவாக அறியலாம். தமிழ் எப்போது தோன்றியது என்பதை அறுதியிட்டு கூறுவதற்கு இல்லை. உலகின் மூத்த மொழிகளில் தமிழும் ஒன்று என்பதை மேல்நாட்டு ஆராய்ச்சியாளர்கள் ஒப்புக்கொண்டுள்ளனர்.
வட இந்தியாவில் மொஹஞ்சதாரோ, ஹரப்பா ஆகிய இடங்களில் நடத்திய அகழ் ஆராய்ச்சியில் சிந்துவெளியில் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னரே நாகரிகமிக்க மக்கள் வாழ்ந்ததற்கான ஆதாரங்கள் கிடைத்துள்ளன. அந்த மக்கள் ஆரியர் வருகைக்கு முன் இந்தியாவில் வாழ்ந்த பழங்குடி மக்களான திராவிடர்களே என்றும் சில ஆராய்ச்சியாளர்கள் கருதுகிறார்கள். அதாவது திராவிடர்களில் மூத்த பிரிவினரான தமிழர்கள் சிந்துவெளியில் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே வாழ்ந்திருக்கிறார்கள். தமிழ் மக்கள் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே மிகச் சிறப்பாகவும் நாகரிகமாகவும் வாழ்ந்துள்ளார்கள் என்பதற்கு ஆதிச்சநல்லூரில் நடந்த அகழ்வாராய்ச்சியால் ஆதாரங்கள் கிடைத்துள்ளன. திருநெல்வேலிக்கு தென்கிழக்கே பதினைந்து மைல் தூரத்தில் ஆதிச்சநல்லூர் உள்ளது. முதன் முதலில் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஆறாம் ஆண்டு இங்கு ஆராய்ச்சி நடைபெற்றது. இங்கு தோண்டிய இடங்களில் பல வகையான மண்பாண்டங்கள் கிடைத்துள்ளன. அக்கால மக்கள் அவற்றை சூளையில் நன்றாக வேக வைக்கப்பட்டு நல்ல மெருகுடன் காணப்படுகின்றது. இவை தாழிகள் என்று அழைக்கப்படுகின்றன. அக்கால மக்கள் இறந்தவர்களின் உடலை இந்த தாழிகளில் வைத்து புதைப்பது பழக்கமாக கொண்டிருந்தனர். இதன் தொடர்ச்சியை நாளைய பதிவில் கூறுகிறேன். நன்றியுடன் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan.